தமிழக அரசு வருவாய்த்துறையினரின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் விரைவில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மதுரையில் வருவாய்த்துறை மாநில துணைத் தலைவர் தமிழ்செல்வன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார்.
மதுரை மருத்துவக் கல்லூரி கூட்ட அரங்கில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மாவட்ட மாநாடு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பில் உயர்மட்ட குழு உறுப்பினருமான தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. பணி பாதுகாப்பு சட்டம், வாரிசு பணி, காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 7 கோரிக்கைகளை முன்வைத்து மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்செல்வன் கூறுகையில், வருவாய்த்துறை, நில அளவைத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பணியாற்றும் அரசு ஊழியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். வருவாய்த்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பப்பட வேண்டும். பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் பணியாற்றக்கூடிய வருவாய்த்துறையினருக்கு மேம்படுத்தப்பட்ட தனி ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அரசு பணிகளில் கருணை அடிப்படையிலான பணியிடங்கள் 25% பணியிடங்களாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஜூலை 1ஆம் தேதியை வருவாய்த்துறை தினமாக அறிவிக்க வேண்டும். சமூக நீதி அரசை நடத்துவதாக கூறும் தமிழக முதலமைச்சர் வருவாய்த்துறை அலுவலர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளை தீர்க்க வேண்டும். 40,000 வருவாய்த்துறையினர் ஜூன் 25ஆம் தேதி ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டோம். தமிழக அரசு வருவாய்த்துறையினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் விரைவில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினார்.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு பெரா சார்பாக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள 38 மாவட்ட தலைநகரங்களிலே முதலாவது கோரிக்கை மாநாடு நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்திலும் இந்த கோரிக்கை மாநாடானது காலை முதல் தற்போது வரை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருவாய்த்துறையில் இடம்பெற்றுள்ள வருவாய்த்துறை அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவை பிரிவினர், கிராம உதவியாளர்கள் என அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய ஒரு 47,000 அலுவலர்களை கொண்ட மாபெரும் கூட்டமைப்பாக இந்த கூட்டமைப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டமைப்பின் சார்பில் ஏற்கனவே ஒரு நாள் தற்செயல் எடுப்பு போராட்டமும் ஏற்கனவே மாவட்ட தலைநகரில் பேரணியும் ஆக 2 கட்ட போராட்டங்கள் நடந்து முடிந்த பிறகு மூன்றாவதாக எங்களது 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாவட்ட மாநாடானது நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டினுடைய கோரிக்கைகளாக மிக முத்தாய்ப்பாக நாங்கள் வலியுறுத்துவது, தமிழக அரசிடம் இன்றைக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் பொது வெளியிலே பணி செய்ய செல்லும் பொழுது தாக்கப்படக்கூடிய அச்சுறுத்தல் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. கடந்த வாரத்தில் கூட நாமக்கல் மாவட்டத்திலே சிவகாமி என்ற கிராம நிர்வாக அலுவலர் மணல் கடத்தல்காரர்களால் தாக்கப்பட்ட சம்பவத்தை நாம் அனைவரும் அறிவோம். இதுபோல கடந்த ஆண்டிலே தூத்துக்குடி மாவட்டத்திலே லூர்து பிரான்சிஸ் என்ற கிராம நிர்வாக அலுவலர் பணியின் போது மணல் கடத்தல்காரர்கள் மீது புகார் கொடுத்த காரணமாக அவர் அலுவலகத்திலேயே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் நடந்தேறியுள்ளது. இதுபோல வருவாய்த்துறை அலுவலர்களும் நில அளவை பிரிவினரும் களப்பணியிலே பொதுமக்கள் என்ற பெயரிலே இருக்கக்கூடிய சில குண்டர்களால் தாக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதன் காரணமாக எங்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் ஒன்று, சிறப்பான பணி பாதுகாப்பு சட்டம் ஒன்று இயற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முதலாவதாகவும், வருவாய்த்துறையிலே காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் போன்ற பணியிடங்களை போர்க்கால அடிப்படையிலே நிரப்ப வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கையையும், எங்கள் துறையிலே மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய மிக முக்கியமான துறையாக இருக்கக்கூடிய வருவாய்த்துறையிலே காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்திலோ மதிப்பூதியத்திலோ வெளிமுகமை நியமனத்திலோ நியமிக்க கூடாது, முறையான காலமுறை ஊதியத்திலே நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மூன்றாவதாக வைத்திருக்கின்றோம். அதே போல மற்ற துறையினரை விட கூடுதல் நேரம் பணிபுரியக்கூடிய துறையாக இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்கள் விடுமுறை நாட்களிலும் பொங்கல் நாளிலும் கூட இலவச வேட்டி சேலை வழங்கக்கூடிய பணியையும், அலங்காநல்லூரிலே நடைபெறக்கூடிய ஜல்லிக்காட்டானது கூட அன்றைக்கு பொங்கல் விடுமுறை நாளில் தான் வந்தாலும் அன்றைய நாளும் வருவாய்த்துறை அலுவலர்கள் எங்கள் பணியை அரசுக்காக செய்யக்கூடிய சூழலிலே இருக்கக்கூடிய காரணத்தால் எங்களுக்கென மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தையும் தனி ஊதியத்தையும் இந்த அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான்காவதாகவும், கருணை அடிப்படை நியமனத்தை 25% ஏற்கனவே இருந்தது போல மீளவும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதை மற்றொரு கோரிக்கையாகவும் முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இறுதியாக மக்கள் பணியை இடையறாது செய்யக்கூடிய எங்களது சேவையை இந்த அரசு அங்கீகரிக்கும் வண்ணம் ஜூலை 1ஆம் நாளை வருவாய்த்துறை தினமாக அங்கீகரித்து அரசு வருவாய்த்துறை தினத்தை கொண்டாட உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையை இறுதி கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். அதனை வலியுறுத்தித்தான் இந்த மாவட்ட மாநாடானது மதுரையிலும் ஏனைய மாவட்ட தலைநகரிலும் நடைபெறுகிறது. இதனை தொடர்ந்து மாநில அளவில் ஒரு மாநாட்டை நாங்கள் கூட்ட திட்டமிட்டுள்ளோம். இன்று தமிழகத்திலே சமூக நீதி அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருவாய்த்துறை அலுவலர்களின் நியாயமான கோரிக்கைகளை அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். இல்லாத பட்சத்தில் கடந்த ஜூன் 25ஆம் தேதி நடைபெற்ற ஒரு நாள் தற்செயலெடுப்பு போராட்டத்திலே 40,000 அலுவலர்கள் ஒரு நாள் தற்செயலெடுப்பு எடுத்து எங்களது ஒற்றுமையை இந்த அரசுக்கு காட்டினோம். எங்களது கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் வெகு விரைவிலே பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட எங்களது வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கி தள்ளப்பட்டுள்ளோம். அதற்கு இந்த அரசு இடம் கொடுக்காமல் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வருவாய்த்துறை அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஆ. தமிழரசன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.